ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு முகம் மலரப் போகிறாய். நான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். இது முருகப்பெருமானின் உத்தரவு என் செல்லமே. இதோ என் செல்லப்பிள்ளை, உன் வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீ தேர்ந்தெடுத்ததல்ல, நீ செயலாற்றுவதும் அல்ல. இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். எனவே எந்த ஒரு தருணத்திலும் கவலைப்படாதே. உன்னையையும் உன் வாழ்க்கையையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உன் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். பிறகு உன் பயணத்தை இன்று முதல் உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காலத்தை தொடங்கி வைக்கிறேன். புரிகிறதா? யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்கிறார்கள். முருகா என்று என்னை வழிபடவும் செய்கிறார்கள். எவர் என்னுடைய வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை வாழ பொறுப்பேற்பார்கள். என் செல்லமே, நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த ஒரு தருணத்தை நான் ஏற்படுத்தி தருவேன். நான் என்னுடைய அருளால் 7 கடலுக்கும் அப்பால் வந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன். உன் வாழ்வின் வேதனையாக்கும் விஷயத்திலிருந்து நிச்சயம் உனக்கு விடுதலை அளிப்பேன். ஆலமரமாய் நிமிர்ந்து நின்று வளர்ச்சி அடையப் போகிறாய் என் செல்லமே. உனக்கு என் துணை எப்போதும் உண்டு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை இறுதி வரை கேள். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டும். நீ இப்பொழுது போராடி கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுகிற விஷயத்தை இந்த முருகப்பெருமான் உனக்கு முடித்து கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். அந்த நல்ல நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. இதை பார்த்த இந்த நொடி முதல் உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் என நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். அது உனக்கு பார்ப்பதற்கு நல்லது போலத்தான் தெரியவில்லை என்றாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் அமையும்.
ஆகவே நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன், கவலைப்படாதே. நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ பொறுமையோடு இருந்தேயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னிடத்தில் வந்து சேரும். இதோ அதற்கான திருப்பம் வந்துவிட்டது. நீயே ஆச்சரியப்படுவாய். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது உன் கையில் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவம் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாகத்தான் மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது திருப்பு முனையாகிவிட்டது என் செல்லமே. உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு காத்திரு. நீ என்னுடைய அயராத கண்காணிப்புடன் கூடிய என்னுடைய பார்வையில் இருக்கும் பட்சத்தில் என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும் என்பதை நீ அறிவாய்தானே. உன்னையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் சில நிகழ்வுகளை பார்த்து நீ இப்பொழுது பயந்து கொண்டிருக்கிறாய். உன் கண்முன்னே நடக்கும் சில நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் புலன்களுக்கே எட்டாத நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்தை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் ஆழ் மனது சொல்வது கூட உண்மைதான். பிறரது சூழ்ச்சிகளும் சதிகளும் தான் உன்னை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. அதனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, உனக்கு முன்னால் இந்த முருகப்பெருமான் என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறது. தூணானாலும் அல்லது துருமானாலும் காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். ஐம்பூதங்களையே பக்குவப்படுத்தி உன்னிடம் அனுப்புபவன் நான். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை நான் அனுமதிப்பேனா? எனவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே அதை அழித்து ஒழித்து விடுவேன் என் செல்லமே. முதலில் உன் துயரங்களை நினைத்து நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலிருந்து உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து நீ வாழ்க்கையிலே தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிலையானதில்லை என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். பிறகு ஏன் கவலை?
நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் தூரத்தில் இல்லை, இதோ உன் அருகில் வந்துவிட்டது. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். இந்த கஷ்டமான நேரங்காலங்கெல்லாம் மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை இந்த முருகப்பெருமான் துணையோடு கடந்து வரப்போகிறாய். நிச்சயமாக மலை போல் இன்றிருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பனி போல் கரைந்து உருகத்தான் போகிறது. முருகா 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 என்று இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் ஆலயத்திற்கு. என் செல்லப்பிள்ளை, நீ எப்பொழுதும் புன்னகையோடு இரு. அப்படி புன்னகையோடு இருக்கும் காலத்தில் உனக்கு புன்னகையான பல நல்லதொரு விஷயங்கள் உன் இல்லத்தில் நடைபெறும் என் செல்லமே. பிறகு ஒவ்வொரு நாளும் பிரகாசமாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண்முன் காண்பித்து விட்டேன். இனி உன் வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நல்ல நல்ல நிகழ்வுகளுமாகத்தான் அடுத்தடுத்து அடுக்கடுக்காய் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் மனதை தயார் செய்து வைத்துக்கொள். நான் கொடுக்கப் போகும் நல்லதொரு பரிசினை பெறுவதற்கு, ஆனந்தமாக இருப்பதற்கு தயார்படுத்திக்கொள். முருகா என்று என்னிடத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே. ஆகவே எப்போதும் உன் முகம் வாடிப்போயிருந்தாலும் உன் முகத்தை மலர வைக்க இதோ இப்போது போலவே என்றும் இந்த முருகப்பெருமான் உன்னுடன் பேசிக்கொண்டேதான் இருப்பேன். முகத்தை வாட்டமாக இருக்க விட மாட்டேன் என் செல்லமே. இதோ உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கவே என் கடமையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். பிறகு உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.